பஞ்சசாலையிலிருந்து பாடசாலையில் பட்டம் பெற்ற மாணவியர். KPR mill லிமிடெடின் 11வது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் டாக்டர் கோவி செழியன் மற்றும் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினர். இதில் KPR குழுமத்தின் தலைவர் டாக்டர் KB Ramasamy, நிர்வாக இயக்குநர் அனந்தகிருஷ்ணன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மேலும் KPR மில்லில் 579 பெண் தொழிலாளர்கள் உயர்கல்வி பட்டம் பெற்றனர்.
இங்கே நம்ம ராமசாமி செஞ்சுட்டு இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். நான் பஞ்சாலை பஞ்சாலை பாடசாலை என்று இங்கே சிகரம் சதீஷ் அவர்கள் சொன்னார்கள். உண்மைதான். பஞ்சாலை என்றாலும் படி, பஞ்சம் உனக்கு இனி இல்லை பிடி என்று உங்களுக்கான கல்வியை கொடுத்திருக்கிறார் நம்முடைய ஐயா ராமசாமி அவர்கள். சுஜித் அவர்களை பொறுத்தவரைக்கும் தன்னுடைய வாழ்நாளில் நடந்தது, தன் கண்முன்னே நடந்த விஷயங்களை எடுத்து சொன்னார். அதில் இருந்த கஷ்டங்கள் என்ன, பெண்கள் எப்படியெல்லாம் மதிக்கப்பட்டாங்க ஒரு காலத்தில், இன்னைக்கு எப்படி மதிக்கப்படுறாங்க. Education is most powerful.
மரியாதைக்குரிய KPR மில்லில் நடந்து கொண்டிருக்கிறது. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் உயர்கல்வித்துறை அமைச்சரும் ஒரே மேடையில், அதில் 600 மாணவிகளுக்கு பட்டமளிப்பு விழா. தமிழகத்தில் நடக்காத ஒரு திருவிழா நம்முடைய KPR பஞ்சாலையில் நடக்கிறது என்று சொன்னால் முதல் நிகழ்ச்சி மனமார்ந்த பாராட்டுகள்.